சூப்பரா இருக்கேன். நானும் நல்லா இருக்கேன். நாதன் அண்ணா லைவ்ல இருக்காங்க, பேசுங்க. என்னால பேச முடியாது, பாட்டு போட போறாங்க. அதனால நாதன் அண்ணா பேசுவாரு, கேளுங்க.
மா தீன்மா ஒரு செகண்ட் நான் வெளியே வரேன். டவர் கிடைக்கல. ஸ்டக்கா இருக்கா இந்த பிரதாப்? கரெக்டா இருக்கா? ஸ்டக்கா இருக்கா? கரெக்டா இருக்கா? சொல்லுங்க, கரெக்டா இருக்கா? ஸ்டக்கா இருக்கா? கரெக்டா இருக்கு. ஓகே ஓகே. அப்ப இங்கே உக்காந்துடுறேன். இங்கே உட்காந்து போட்டுருவோம். ஐயோ, இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க. நான் எங்க போனாலும் இங்க தான் இருப்பாங்க. ரெண்டு பேரும் இங்க தான் இருப்பாங்க, கூட தான் இருப்பாங்க. அம்மா டாடி கிஸ், அம்மா டாடி கிஸ், டாடி கிஸ். பாத்தீங்களா? அம்மா டாடி கிஸ், அம்மோ daddy kiss, daddy kiss, daddy kiss, daddy kiss. சரி சரி. ம், இப்போ ஓகேவா? கரெக்டா இருக்கா? சார்ஜர் போட்டிருக்கு. ஒரு நாளைக்கு மூணு மணி சார்ஜர் போடுறதா இருக்கணும். லக்ஸி. ம், சரி சரி சரி. Okay okay. Health இப்படி இருக்கு பஞ்சு? ஓகே ஓகேம்மா, எல்லாம் போயிடுச்சு, எல்லாம் போயிடுச்சு. நீங்க கொடுத்த டிப்ஸ் எல்லாம் நேற்று ட்ரை பண்ணி பார்த்தேன், எல்லாம் போயிடுச்சு. நைட்டு பன்னெண்டு மணிக்கு ஒரு லைவ் போட்டேன், ரெண்டரை மணிக்கே ஓடுச்சு. இங்கிலீஷ்காரங்கெல்லாம் வந்தாங்க. மார்னிங் சொன்னாங்களே, இங்கிலீஷ்காரங்கெல்லாம் வந்தாங்க. எவ்வளோ ஃப்ரெண்ட்ஸுங்க அமெரிக்காலலாம் வந்து என்கிட்ட பேசிட்டு போனாங்க. மினிமா வணக்கம். ஷியாமா எப்படி இருக்க? ஸோ நீங்க கொஞ்சம் அட்வைஸ் பண்ணுங்க. என்ன பார்த்துட்டு வரேன் பாருங்க. வணக்கம் பெட்டி அண்ணா, வா பார்த்துட்டு வா வராங்க பா. இல்ல உங்களை நல்லா இருக்கீங்களாம்மா? உன்னை லைவ் போட யாரா சொன்னாங்கோ? லைவ் போட நேத்தே திட்டினாங்க என்ன. நேற்று நைட் பிரதாப் சும்மா என்ன பண்ண, சாப்பிட்டு கிட்ட எல்லாம் முடிச்சுட்டு லைட் எல்லாம் ஃபுல் ஆஃப் பண்ணிட்டேன். லைட் எல்லாம் ஃபுல் ஆஃப் பண்ணிட்டு சும்மா ஆன் பண்ணேன் பிரதாப் நான்.
இல்ல இல்ல நான் பண்ணல, தெரியாம தேங்காய் நண்பா தான் ஸ்பேனர் இருக்கு.
கேக்குதுங்களா?
தேங்காய் நண்பா தெரியாம பண்ணிட்டாரு. நீங்க எதுவும் தப்பா நினைச்சுக்காதீங்க அம்மா அக்கா, சரியா? தேங்காய் நண்பா வந்து தெரியாம மாத்தி அமுக்கிட்டாரு போல. தேங்காய் நண்பா வந்திருப்பாரு, அவர் தெரியாம டைம்
யாருக்கு டைம் அவுட்? யாருக்கு குடுத்துருக்காங்க டைம் அவுட்டு?
தேங்காய் தேங்காய் நண்பா தேங்காய் நண்பர் டைம் அவுட் கொடுத்துட்டாரு சென்னை வாய்ஸுக்கு. இல்ல இல்ல தெரியாம பத்து செகண்ட் தெரியாம விழுந்துருச்சு. நம்ம பண்ணல, நம்ம பண்ணல, தேங்காய் நண்பர்.
மூணு பேரும். சாரி பிரதாப்.
இல்ல இல்ல நான் தான் சாரி கேட்கணும், நீங்க சாரி கேட்க கூடாது, நான் தான் சாரி கேட்கணும். நான் நான் சவுண்டு கேட்கல, பேசுறதும் கேட்கல, வேற இடம் மாறுங்க. வேற இடம் மாறுனீங்கன்னா தான் போகும்.
என்ன பண்றது? எந்த லைவுக்கு போனாலும் வெளிய வந்துதான் ஆகணும்.
இல்ல இல்ல அது அது அம்மா சரியா, நாதன் அண்ணனுக்கு வந்து அக்கா அம்மா, அவங்க அப்படிதான் பேசிக்குவாங்க, அவங்க ஜாலியா பேசிக்குவாங்க நண்பா.
பார்த்து பேசு.
லூசுன்னு அவங்க சும்மா திட்டுவாங்க சரியா. நாதன் அண்ணாவை எல்லாமே திட்டுறதுக்கு அவங்களுக்கு உரிமை இருக்கு சரியா.
ஆமா, ஆமா. கொக்கோ.
தேங்காய் நண்பா கோவப்படாத கோவப்படாத, நாதன் அண்ணாவை திட்டினால டைம் அவுட் கொடுத்துட்டாங்கம்மா பண்ணியிருக்கா அப்படின்னா.
கொக்கோ அவங்க கொக்கோ சென் சென்னை வாய்ஸ் சென்னை வாய்ஸ் என்னோட அம்மா. கொக்கோ அவங்க என்னோட அம்மா. நீங்க தப்பா நினைச்சுக்காதீங்க. அவங்க என்ன அப்படிதான் பேசுவாங்க.
ஆமா.
வாடா போடா தான் பேசுவாங்க.
அவங்க அப்படிதான் பே- அப்படிதான் பேசிக்குவாங்க, ரெண்டு பேரும் அப்படிதான் பேசிக்குவாங்க.
ஆமா. அவங்க அவங்க என்னோட அம்மா. ஐயோ! அவங்க என்னோட அம்மா.
சரி நான் நீங்க பேசுங்க, நீங்க பேசுங்க, நீங்க பேசுங்க, நான் பாத்துட்டு இருக்கேன்.
என்ன அவங்க என்னோட அம்மா. சின்ன வயசுல என்னோட அம்மா. சரிங்களா? என்ன ஒண்டி தான் வாடா போடா பேச யாரும் பேச மாட்டாங்க. சரிங்களா? நீங்க தப்பா நினைச்சுக்காதீங்க கொக்கோ. அவங்க என்னோட அம்மா. <laughs> அவங்க அப்படிதான் பேசுவாங்க. சரி, சரி. ஓகே புரிஞ்சுக்கிறேன். ஆமா. ஏன்னா என்ன பத்தி யாருக்கு.